இது ஒரு பெரிய ஆலயம். இங்கே இருக்கின்ற ஒரு நகரத்தினுடைய முக்கியமான ஒரு பேராலயம் இது. அன்னை மரியாளுடைய பசிலிக்கா கிராஸ் நகரத்தில் உள்ளது. ஜான் பால் the second, ரெண்டாவது ஜான் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறார், பேராலயத்திற்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இதை ஒரு மைனர் பசிலிக்காவாக அறிவித்திருக்கிறார்கள். இது எல்லா ஆலயத்திலும் இருப்பது போல பாவசயத்தில் தொட்டி, அது நடுவில் குரு அமர்ந்திருப்பார். இரண்டு பக்கமும் எங்கே வேணாலும் மண்டியிட்டு பாவசயத்தில் செய்யலாம். பாவசயத்தில் தொட்டி. ஆலயத்தினுடைய மேற்கூரை. ஒவ்வொரு ஆலயத்திலும் இருப்பது போல பக்கவாட்டிலே இப்படிப்பட்ட பீடங்கள் ஒவ்வொருவருக்காகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பதுவை அந்தோணியார், பதுவை அந்தோணியாருக்கான பீடம் இது. உயிர்த்த இயேசுக்கான பீடம். இது புல்பிட் என்று சொல்லப்படுற பிரசங்க மேடை. புல்பிட் என்று சொல்லப்படுற பிரசங்க மேடை. இங்கிறது தான் மறைவுரையாற்றுவார்கள். இது பக்கத்து சாலை, ஒரு சிறிய சாலை.
The same, the same. Maria erection to the heaven.
ஓ, அன்னை மரியாள் விண்ணகம் சென்ற காட்சி இம்மேலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கத்து சாலை. இந்த பிரசங்க மேடைக்கு செல்லுகின்ற வழி.
Jesus birth. Jesus birth. Weihnachten. Christmas.
ஆ, இது கிறிஸ்து பிறப்பு காட்சி. பிரசங்க மேடைக்கு செல்லுகின்ற வழி. அப்படியே போயிட்டு இங்கிருந்து அந்த காலத்தில் மைக்கெல்லாம் இல்லாதப்ப இங்கே தான் போய் பிரசங்கம் வச்சாங்க. இப்போ யாரும் அங்கே பிரசங்கம் வைக்கிறது இல்லை. இது நடுவில் உள்ள பீடம், பீடத்திற்கு பின்புறம் உள்ள அன்னை மரியாளுடைய சுரூபம், அதற்கு மேல் உள்ள கோபுரம் தங்க தங்க முலாம் பூசப்பட்டிருக்கிறது, தங்க நிறம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புல்பிட் என்று சொல்லப்படுகின்ற மேடை, பிரசங்க மேடை கீழிருந்து மேலே செல்வது பல்வேறு வழக்கம் பல்வேறு வேலைப்பாடுகளை கொண்டதாக இருப்பதை பார்க்கின்றோம். இவ்வளவு வேலைப்பாடுகள். பிரசங்கம் என்பது மிக முக்கியமாக இறை வார்த்தை எடுத்துரைக்கின்ற ஒரு இடமாக இருப்பதால் இப்படிப்பட்ட வேலைப்பாடல் கூடிய பிரசங்க மேடையை பெரும்பாலான பேர பேராலயங்களை நாம் பார்க்கின்றோம். அதே போல ஒவ்வொரு இது வெளியே செல்கின்ற வழி செல்கின்ற வழி ஒவ்வொரு ஆலயத்திற்கும் பைப்பார்கன் என்பது மிக முக்கிய பங்கு அளிக்கிறது. இப்போ மேலே நாம் பார்ப்பது வந்து பைப்பார்கன். இதை எவ்வளோ வேலைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். மேலே இருக்கிறது பைப்பார்கன். ரெண்டு பக்கமும் ரெண்டு இருக்கு இல்லைங்களா? அதை இந்த பக்கம் செசிலி அம்மாள் நினைக்கிறேன், இந்த பக்கம் தாவீது அரசன் நினைக்கிறேன். அவங்க வச்சிருந்த அந்த இருக்காங்க தாவீது அரசர், இந்த பக்கம் செசிலி அம்மாள். இது நடுவில் இருப்பது இது பைப்பார்கன்.
Okay.
இது ஒரு பெரிய ஆலயம். இங்கே இருக்கின்ற ஒரு நகரத்தினுடைய முக்கியமான ஒரு பேராலயம் இது.